என் வாழ்க்கையில் நடந்த எல்லா தப்புக்கும் காரணமே நீதாயா. ஏன் ஏன் இந்த வீட்டுல இன்னும் உயிரோட இருக்க? செத்து போயா.
பெரியவங்கள எப்படி மதிச்சு பேசணும்னு தெரியாது உனக்கு?
யார் பெரியவரு? வயசாயிட்டா மட்டும் அவர் பெரியவரா?
ஆமாடா, அவர் பெரியவர் தான். உறைஞ்ச பல்லுகள் எல்லாம் கழட்டிடுவேன்.
Ayyanar Thunai இன்னைக்கு எபிசோட் செம அதிரடி. அந்த பல்லவன் இருக்கானே, அவனுக்கு இவ்ளோ கோபம் ஆகாதுப்பா. வீடியோ ஆரம்பிக்கும் போதே நம்ம பல்லவன் செம காண்டுல இருக்கான். பெத்த அப்பான்னு கூட பார்க்காம என் அம்மா வீட்டை விட்டு போனதுக்கு நீதான் காரணம்னு சொல்லி அவர் சட்டைய பிடிச்சு உழுக்குறான். நீ ஒரு கொலகாரன், நீ உயிரோட இருக்கிறதே வேஸ்ட், செத்து போன்னு வாய்க்கு வந்தபடி திட்டுறான். மத்த அண்ணன்கள் தடுக்க வந்தாலும் அவன் ஒரு வெறியில நிக்கிறான். பார்க்கவே ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அங்கதான் நம்ம நிலா அண்ணி மாஸ் காட்டினாங்க. பல்லவன் பேசுறது ரொம்ப ஓவரா போகவே ஓங்கி ஒரு அற, அப்படியே பல்லவன் ஆஃப் ஆகிட்டான். அறிவிருக்கா உனக்கு? அவர் உன் அப்பாடா, அவர் வயசு என்ன உன் வயசு என்னன்னு சொல்லி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இனி இந்த வீட்ல யாராவது அவரை ஒரு வார்த்தை தப்பா பேசினா அவங்க வீட்டை விட்டு வெளியேறலாம்னு ஒரு அதிரடி ரூல் போட்டாங்க பாருங்க. அங்க நிக்கிறாங்க நிலா அண்ணி. அண்ணி அடிச்சதும் பல்லவன் கோபத்துல விறுவிறுன்னு வீட்டை விட்டு வெளியேறிட்டான். அண்ணன்கள் பின்னாடியே போக பாக்குறாங்க. ஆனா நிலா யாரும் போகக்கூடாது, அவன் பண்ண தப்ப அவன் உணரட்டும்னு தடுத்துட்டாங்க. ஆனா அந்த மனுஷன் நடேசன் இருக்காரே, பெத்த மனம் கேட்காம சைக்கிள் எடுத்துட்டு ஊர் முழுக்க மகனை தேடி அலையறாரு. கடைசியில அவன் ஒரு கடையோரமா சோகமா உட்கார்ந்திருக்கிறத பார்த்துட்டு அப்பாடான்னு நிம்மதி பெருமூச்சு விடுறாரு. ஆனா அவன் பார்த்துட்டா சங்கடப்படுவான்னு மறைஞ்சு நின்னு பார்த்துட்டு வராரு. இதுதான்ப்பா தகப்பன் பாசம். நைட் ஆகியும் பல்லவன் வரல. அண்ணன்கள் ஃபோன் பண்ணி பார்த்தோம், அவன் மதிக்கல. அப்புறம் நம்ம நிலா போனை வாங்கி, இங்க பாரு பல்லவா, எனக்கு உன் மேல உரிமை இருக்குன்னு நினைச்சேன்னா, என் மேல உனக்கு கொஞ்சமாவது மரியாதை இருந்துச்சுன்னா இன்னும் அரை மணி நேரத்துல நீ வீட்ல இருக்கணும்னு ஒரு போடு போட்டாங்க. அவ்ளோதான், நம்ம தம்பி பல்லவன் அப்படியே சரண்டர் ஆகிட்டான். நிலா சொன்ன அந்த அரை மணி நேரத்துல பல்லவன் தலைய குனிஞ்சுகிட்டே வீட்டுக்குள்ள வரான். அவன் வர்றத பார்த்தது அண்ணன்கள் எல்லாம் ஒரு வழியா நிம்மதியாகறாங்க. நிலாவும் ஒரு தீர்க்கமான பார்வையோட அவனை பாக்குறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. ஒட்டு மொத்தமா சொல்லணும்னா இன்னைக்கு எபிசோட்ல நிலா அண்ணியோட அதிகாரமும் அப்பாவோட சைலண்ட் பாசமும் தான் ஹைலைட். உங்களுக்கு இந்த சீரியல்ல நிலா கேரக்டர் பிடிக்குமா, இல்ல பல்லவன் பண்றது நியாயம்னு தோணுதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.